பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் தென் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு கோயம்பேடு ராஜபிரகாஷ் அவர்களின் பிறந்தநாள் விழா சென்னையில் நடைபெற்றது. இந்த விழாவில் சங்கத்தின் மாநில தலைவரும் கால்நடைகளின் பாதுகாவலரும் பிரபல சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முனைவர் தங்க சாந்தகுமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பின்பு திரு கோயம்பேடு ராஜபிரகாஷ் அவர்கள் கேக் வெட்டி பிறந்த நாள் கொண்டாடினார். அதைத் தொடர்ந்து மாநில பொதுச் செயலாளர் திரு திருநின்றவூர் தீனதயாளன் அவர்கள், பொருளாளர் திரு திருநீர் மலை கார்த்திக் அவர்கள் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். பின்பு கலந்தாய்வு கூட்டமும் நடைபெற்றது. அதில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் பேசினார்கள். மாநில தலைவர் தங்க சாந்தகுமார் அவர்கள் பேசிய போது, சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் மாடுகளை பிடித்து அதிக அபராதம் விதிக்கின்றார்கள். அதை நான் மிகவும் வன்மையாக கண்டிக்கிறேன் என்று நமது தென்சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு கோயம்பேடு ராஜபிரகாஷ் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார். தென்சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் திரு முருகன், தென்சென்னை கிழக்கு மாவட்ட பொருளாளர் திரு முனிவேல், கோயம்பேடு பகுதி தலைவர் திரு சுப்பிரமணி, அரும்பாக்கம் பகுதி தலைவர் திரு குமார், சட்ட ஆலோசகர் திரு மதுசூதனன் மற்றும் நெற்குன்றம் பகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். கால்நடை விவசாயிகளை மதிப்போம், கால்நடைகளை பாதுகாப்போம். நன்றி.
தமிழ்நாடு கால்நடை முன்னேற்ற சங்கம் கோயம்பேடு தென் சென்னை மாவட்ட செயலாளர் ராஜபிரகாஷ் பேசுகிறேன். இங்கே என்னுடைய பிறந்தநாள் விழாவுக்கு வருகை தந்த மாநில தலைவர் தங்க சாந்தகுமார், பொதுச் செயலாளர் தீனதயாளன், பொருளாளர் கார்த்திக் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்ற என் நண்பர்கள் எல்லாரும் தனது வேலையை விட்டுவிட்டு வந்தவர்களுக்கு எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 2 நாளாக இந்த நிகழ்ச்சிக்கு கூட இருந்து எல்லா வேலையும் செய்த எனது மாவட்டம் சார்பாக மாவட்டத்தில் உள்ள அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தென்சென்னை கிழக்கு மாவட்டம் கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்துடைய தென்சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு கோயம்பேடு ராஜபிரகாஷ் அவருடைய பிறந்த நாள் விழாவும், வருகிற 9ஆம் தேதி வள்ளுவர் கோட்டத்திலே வாழ்வாதார உரிமைக்கான கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கான கலந்தாய்வு கூட்டம் இரண்டும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கூட்டத்திலே வந்து கோயம்பேடு ராஜபிரகாஷ் அவர்களுக்கு வந்திருந்த அத்தனை நிர்வாகிகளும் வாழ்த்து தெரிவித்தார்கள். மாலை அணிவித்து மரியாதை செய்தார்கள். அது மட்டுமல்லாமல் வருகிற 9ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்திலே எப்படியெல்லாம் கலந்து கொள்ள வேண்டும், ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக எப்படியெல்லாம் நடத்த வேண்டும் என்று திட்டங்கள் வகுக்கப்பட்டது. அனைவரும் மிக ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். 9ஆம் தேதி என்றைக்கு வரும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு நம்முடைய தமிழக அரசு கவனத்தை ஈர்க்கும் வகையிலே கால்நடை விவசாயிகளுக்கு மேய்ச்சல் நிலம் உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. எல்லாம் வல்ல இறைவன் பேரருளால் வெற்றிகரமாக நடக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு கால்நடை விவசாய முன்னேற்ற சங்கத்தின் இன்று இரவு தென்சென்னை மாவட்ட செயலாளர் திரு ராஜபிரகாஷ் அவர்களின் பிறந்த நாள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த பிறந்த நாள் விழாவிலே சங்கத்தினுடைய கலந்தாய்வு கூட்டமும் மற்றும் 9ஆம் தேதி நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தோடு கலந்தாய்வு கூட்டமும் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெறும் என சங்க நிர்வாகிகள் அனைவரும் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நன்றி, வணக்கம்.
பாசத்துக்குரிய நண்பர், கடின உழைப்பாளி, அனைவரிடமும் அன்பு காட்டும் அன்பு தோழர் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். அவருடைய இந்த இனிய பிறந்த நாளை கால்நடை விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் வழக்கறிஞர் அண்ணன் தங்க சாந்தகுமார் அவர்களின் தலைமையில், பொதுச் செயலாளர் அண்ணன் தீனதயாளன் அவர்களின் முன்னிலையில் மற்றும் மாநில பொருளாளர் சகோதரர் கார்த்திக் அவர்களின் முன்னிலையிலும் மற்றும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள் அனைவரின் சார்பாக மிக சிறப்பாக இங்கே கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. வந்திருந்த அனைவரும் அவருக்கு சால்வை அணிவித்து, மாலை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தோம். அண்ணன் ராஜபிரகாஷ் அவர்கள் நீண்ட ஆயுளோடு நிறைந்த செல்வத்தோடு 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பாகவும் எங்களின் தலைவர் சார்பாகவும் அனைத்து நிர்வாகிகளின் சார்பாகவும் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி வணங்குகிறோம். இப்படிக்கு தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில ஊடகப் பிரிவு செயலாளர் கிளாசிக் சீனிவாசன்.
கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய கலந்தாய்வு கூட்டம் இன்று நடைபெற்றது. அக்கூட்டத்திலே நம்முடைய நிறுவன தலைவர் அண்ணன் தங்க சாந்தகுமார் அவர்கள் தலைமை நடைபெறுகின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு முழு ஆதரவு தெரிவிப்பதோடு அந்த கூட்டத்தின் வெற்றியை பறிக்க என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை நம்முடைய தலைவர் அவர்கள் கூறியபடி வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படும். அது மட்டுமல்லாமல் எறும்பு ஊற கல்லும் தேயும் என்ற நம்முடைய தலைவரின் வாக்கிற்கு இணங்க நம்முடைய போராட்டங்கள் அத்தனையும் தமிழக அரசால் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அண்ணனின் உழைப்புக்கு இந்த வெற்றி வந்து வெற்றி வாழையாக சூட வருகின்ற 9/1/2025 நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வெற்றி அடையும் என்று கூறி வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் தலைமை நிலைய செயலாளர் சாய் கண்ணன் பேசுகிறேன். இன்றைய தினம் நமது தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் தென் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் ராஜபிரகாஷ் அவர்களின் பிறந்த நாள் விழா இனிதே கொண்டாடப்பட்டது. இதையடுத்து தென் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் அவர்களின் மாவட்ட நிர்வாகிகளின் கலந்தாய்வு கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் நமது தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் டாக்டர் தங்க சாந்தகுமார் அவர்களின் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அந்த தீர்மானத்தில் நமது சென்னை முழுவதும் உள்ள 15 மண்டலங்களிலும் கால்நடை மாடு தொழுவம் ஒன்று அமைத்து தர வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அபராத தொகை குறைக்க வேண்டும் என்ற தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. இத்தனை நாள் கடின உழைப்பு கொடுத்த நமது கால்நடை விவசாயிகள் அனைவருக்கும் பலனளிக்கும் விதமாக நமது தமிழ்நாடு அரசாங்கம் அதனை பரிசீலனிக்கும் விதமாக நமக்கு மாட்டுத் தொழுவம் அமைத்து தர முன்வந்துள்ளதை நாங்கள் முழு மனதாக வரவேற்கிறோம். மற்றும் அபராத தொகையை சிறிது குறைப்பதற்காக முன்வந்துள்ள மாநகராட்சி மற்றும் அரசாங்கத்தின் அதிகாரிகள் மற்றும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக எங்களது நெஞ்சார்ந்த நன்றிதனை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் எங்களது இந்த கோரிக்கையை வெகு சீக்கிரம் அமல்படுத்த வேண்டும் என்ற ஒரு தீவிர போராட்டம் ஒன்று வெகு விரைவில் வருகின்ற 9ஆம் தேதி அளவில் மிகப்பெரிய போராட்டமாக நாங்கள் வள்ளுவர் கோட்டத்தில் நடைமுறைப்படுத்த உள்ளோம். இதற்காக நமது கால்நடை விவசாயிகள் அனைவரும் மிக ஆயிரக்கணக்கில் அங்கு வந்து போராட்டத்தில் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த போராட்டத்தின் பலனாக நம்முடைய இலக்குகள் ஒவ்வொன்றாக வெற்றியை நோக்கி நகரும், நாம் வெற்றியடைவோம் என்று மிக்க நம்பிக்கையுடன் இந்த தருணத்தில் கூற்றிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.